திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு நமச்சிவாய என்ற அருமருந்தினை கூறி நல்லதையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகிற அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அம்பலத்திலே ஆடுகின்ற அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நீங்கள் அருமையாக பெருமையாக வளமாக நலமாக சீரோடும் சிறப்போடும் வாழ்வீர்கள். நமச்சிவாய சொல்லுங்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், குத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறை. ஐந்தாம் திருமுறை என்றதுமே அடியார் பெருமக்களுக்கு திருக்குறுந்தொகை என்பது நன்றாக நினைவில் வரும். ஐந்தாம் திருமுறை 19வது பதிகம், 19 திருக்கடம்பூர். நாலாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் இன்று சமர்ப்பிக்க வேண்டும். துண்ணன மனத்தால் தொழு நெஞ்சமே, பண்ணினால் முன்னும் பாடல் அது செய்தே, எண்ணில் எண்ணிலார் எயில் மூன்றும் எரித்த முக்கள் நான் கடம்பூர் கரக்கோயிலே.
எண்ணிலர்னா எயில் மூன்றுல நல்ல எண்ணமே இல்லை. எண்ணிலர்னா எண்ணம், எண்ணுன்னா எண்ணம், நல்ல எண்ணம் இல்லை, நல்ல எண்ணம் இல்லை. அந்த எண்ணம் இல்லாதாருடைய முப்புறங்களை எரித்தவன் யாரு? முக்கண்ணன். அந்த முக்கண்ணினானது கடம்பூர் கரக்கோயிலை எதால பண்ணினாலே திருமுன்பு பாடல் பரவி, அவனுடைய சன்னிதானத்திலே பாடலை பரவி, அது பண்ணோடு கூடிய பாடலை பரவி, அச்சமின்றி நெஞ்சமே நீ தொழுவாயாக என்கிறார். அச்சமின்றி நெஞ்சமே தொழுவாயாக. துண்ணென மனத்தால் என்ன நடுக்கம் இல்லாத நினைவுன்னு பொருள். நடுக்கம் இல்லாத நினைவோடு, அதாவது இன்னும் அன்பினாலேன்னு சொல்லலாம், இசையோடு பாடணும். எங்கே? அவனுடைய திருமுன்பு பாடணும். அப்படி பாடினார். எண்ணிலார் எண்ணிலார்னா நல்ல எண்ணம் இல்லாதவர்கள் யார்? முப்புராதிகள். அதனால்தான் திரிபுரம் எரித்தார். திரிபுரம் எரித்தான் ஆயினும் உய்யவல்லார் மூவரை காத்தவன். அதனால அவனை என்ன பண்ணணும்? அன்பினாலே பாடித் தொழணும், அன்பாலே பாடித் தொழணும். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களே, நாம் திருக்கடம்பூர் செல்லுதல் வேண்டும். திருக்கடம்பூர் சென்று அங்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற சோதி மின்னம்மை உடனமர் அமிர்தகடேஸ்வரரை வணங்கி அவருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்றார் திருமூலர். அதை போலே நீங்கள் நாள்தோறும் இந்த காணொளியை கேட்டு இன்புற்று வருகிறீர்கள், அதில் ஐயப்பாடே இல்லை. அதனாலே உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், அன்பர்கள் மற்றும் அடியார் பெருமக்கள் அத்தனை பேரிடமும் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய கூறி அவர்களும் அந்த இன்பத்தை அடைய நீங்கள் முயற்சிப்பீர்கள், முயற்சிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.